வாங்கத்த வாங்க, வெளியே போயிட்டு வர உங்களுக்கு இவ்வளோ நேரம்.
அது வந்து என்ன நடந்துச்சுன்னா மருமோளே,
என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் அப்புறமாவே சொல்லுங்க. ஆமாம், நீங்கள் போகும்போதுல இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போலியே, வேற ட்ரெஸ்ஸில் போட்டிருந்தியே.
அதை பற்றி தான் மருமோளே சொல்ல வந்தேன்.
அதை நீங்கள் அப்புறமா சொல்லுங்க. நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வறிய? யாரை போய் பார்த்துட்டு வறிய?
என்ன மருமோளே நீ மாமியார்கிட்ட பேசுகிற மாதிரியே பேச மாட்டேக்க. நான் என்னமோ மருமவ மாதிரியும் நீ என்னமோ மாமியார் மாதிரியில பேசுகிற.
ஓ, எப்போமோ மாமியார்ட்ட கேள்வி கேட்கணும், மருமகெல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது என்ன?
அதை சொல்ல வரல.
வேற என்னத்தை சொல்ல வரிய? சரி, இப்போ முதல்ல சொல்லுங்க, யாரை போய் பார்த்துட்டு வரிய?
அவியலுக்கு மாங்காய் வேணும்ல, அதான் நான் என் ஃப்ரெண்டு அன்னக்கிளியை பார்க்க போனேன்.
யார் காற்றுல நீங்கள் பூ சுத்துதிய? அவங்க அவியலோட தோட்டத்துக்கு அப்போதே கிளம்பி போயாச்சு. வேற நீங்கள் நவி வீட்டையே பார்க்க போனியே?
அன்னக்கிளி அவன் மோவங்கிட்ட மாங்காய் கொடுத்து விட்றதா சொன்னான். அதான் அவன் கொண்டு வந்திருக்கானான்னு பார்க்க போனேன்.
ஆமாம், இப்போ அந்த மாங்காய் எங்க?
அவன் இன்னும் வரல.
நல்லா இருக்கத்த, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் தான் இப்படி பொறுப்பே இல்லாமல் ஊர் சுத்துறியங்கிறது தெரியல. உங்களை என்னால் திருத்த முடியல.
நான் அப்போதே வீட்டுக்கு வந்திருப்பேன். எல்லாம் அந்த கடங்காரனால வந்தது.
கடங்காரனா? யாரை சொல்றிய?
ஒரு வீணாக போனவன் வெட்டி முண்டம் என் துணியில் தொழி அடிச்சு விட்டு போயிட்டான்.
நீங்கள் அவனை நிச்சயம் சும்மா இருக்க மாட்டீங்களே.
அவனை நான் ஏன் சும்மா விட போகிறேன்? உடனே அவனை கடைக்கு கூட்டிகிட்டு போய் இந்த துணியை வாங்கி தர சொல்லிட்டேன்ல.
அவன் அடிச்சு விட்ட துணிக்கு ஒரு பத்து ரூபா சோப்பு வாங்கி போட்டாலே போயிருந்துருக்கும். அதை விட்டு போட்டு அவனை கஷ்டப்படுத்தி இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போடணுமாங்க?
அவன் என் மேலே தொழி அடித்தது தப்பு தானே?
தப்பு தாத்த. உங்கள் மேலே அவன் தொழி அடிச்சிருக்க கூடாது, தோழிக்கு மேலே தான் உங்களை அடித்து போட்டிருக்கணும்.
நீ இனி அவன்கிட்ட சொல்லி என்னைய தொழிற்கள் தள்ளி விட்டுருவ போல.
அதை எதுக்கத்தான் நான் செய்ய போகிறேன்? இது இந்த ட்ரெஸ்ஸு விலை அதிகமோ?
விலையெல்லாம் ரொம்ப அதிகம் இல்லை மருமோளே, வெறும் மூவாயிரம் ரூபா தான்.
என்னது, உங்களுக்கு மூவாயிரங்கிறது வெறும் மூவாயிரம் என்ன? ஆமாத்த, உங்கள் மேலே தொழி அடிச்சது யாரு?
அதான் அந்த வீணா போனவன் அந்த குமார் தான்.
குமார்னா டீ கடையில் வேலை பார்க்கறல அந்த அண்ணன் தானே?
ஆமாம், அவனே தான்.
ஏன் அத்தை இப்படி ஒரு கஷ்டப்பட்ட ஆளுகிட்ட அநியாயமாக பணத்தை பிடுங்கிறது தப்புன்னு உங்களுக்கு தோணலையா?
இதில் என்ன தப்பு இருக்கு?
உங்களுக்கு எப்படி தப்புன்னு தோணும்? நான் கஷ்டப்பட்டு அவியல் செஞ்சு வச்சுருக்கேன், உள்ளே போய் சாப்பிடுங்க.
மாங்காய் எல்லாமே எப்படி அவியல் செஞ்ச?
நீங்கள் மாங்காயே கொண்டு வருவியே கொண்டு வருவேன்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அதுக்குள்ளே காயெல்லாம் ஆகாமே போயிடும். அதான் மாங்காய் போடாமலே அவியலை செஞ்சுட்டேன்.
அவியல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தியா?
அதெல்லாம் பார்த்தாச்சு, நல்லா தான் இருக்குது.
நீ சாப்பிட்டியா?
நான் அவியலை செஞ்சுட்டு இருக்க மச்சிலே தட்டில் சோத்தை போட்டு சாப்பிட்டேன்.
குழம்பு ஏதாவது வச்சியா?
நான் உங்ககிட்ட குழம்பு வைப்பேன்னு சொல்லலையே, அவியல் மட்டும்தானே வைப்பேன்னு சொன்னேன்.
அப்போ சரி, நான் குழம்பு வைக்கேன்.
இனிமே காயை வெட்டி குழம்பு வைக்கிறதுக்குள்ளே நேரம் ஆயிரும். நீங்கள் இந்த அவியலை வச்சு சாப்பிடுங்க.
நான் குழம்புக்கு ஏற்கனவே காயை வெட்டி வச்சுருக்கேன்.
காயை வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்கியே?
அடுப்பங்கரையில் தான் வச்சுருக்கேன்.
நான் உங்ககிட்ட அவியலுக்கு ஒரே போல தானே காய விட்டு சொன்னேன். நீங்கள் எதுக்கு சின்னதும் பெருசுமா வெட்டி போட்டியே?
நான் எல்லாம் ஒரே போல தானே வெட்டி வச்சுருந்தேன்.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? சின்னதும் பெருசுமா தான் வெட்டி வச்சிருந்தியே. வேற என்ன செய்ய, இன்னைக்கு அவியலை நான் வைப்பேன்னு வேற சொல்லியாச்சு. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல பெருசாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி அவியலை வச்சுட்டேன். இப்போ நீங்கள் என்ன குழம்பு வைக்க போறிய?
பாவக்காய் குழம்பு வைக்க போகிறேன்.
ஃப்ரிட்ஜில் பாவக்காய் இருந்த மாதிரில, அப்போ கடைக்கு போய் பாவக்காய் வாங்க போறீங்களோ?
காலையிலே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கிண்ணத்தில் வெட்டி வச்சுருக்கேன்.
இப்போவுமே நேரம் ஆயிட்டு நீங்கள் அவியலை வச்சு சாப்பிடுங்க, அப்புறமா பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க.
நீ எனக்கு மசாலா மட்டும் அரைச்சிதா, நான் சுருக்க குழம்பு வச்சிருவேன்.
என்ன பாருங்க அத்தை, இவ்வளோ நேரம் அவியலை வச்சு எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது. நான் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். என்னால் ஒன்றும் உங்களுக்கு மசாலாலாம் அரைச்சி தர முடியாது. நீங்கள் கொஞ்சம் முந்தி இருந்திருந்தா நான் சாப்பிட்ட சாம்பார்லேருந்து கொஞ்சோண்டு மிச்சம் வச்சு உங்களுக்கு தந்திருப்பேன்ல.
சாம்பார் ஏது மருமகளே?
பக்கத்து வீட்டு அக்கா தான் தந்தாவ. அவங்க பால் காய்ப்பு வீட்டுக்கு போனவளாம். அதான் கொஞ்சோண்டு சாம்பாரும் அவியலும் தந்தாவ.
அப்போ அவ தந்த அவியெல்லாம் இருக்கா?
அது எப்படியா தான் அந்த அவியல் இருக்கும். அதை தான் நான் முழுசுமே சாப்பிட்டேனே.
அதை சாப்பிட்டியா? அப்போ நீ வச்ச அவியலை சாப்பிடலையா?
நான் அப்போ தான் அவியலையே வைக்கலையே, வேறு எப்படி சாப்பிட?
என்னது புரியல.
நான் அவியலுக்கு காயை ஸ்டவ்வில் அவிய போட்டுட்டு இருக்கும் சொல்லி தான் அந்த அக்கா வந்தாவ. அவியலும் சாம்பாரும் தந்தாவளா. எனக்கு வேற ரொம்ப வயிறு பசிச்சா, அதனால் அவ்வளோத்தையுமே நானே சாப்பிட்டேன்.
அப்போ எனக்கு?
உங்களுக்கு சாப்பிட்டதுக்கு தான் ஒரு சட்டி நிறைய அவியல் வச்சுருக்கோம்ல, நீங்கள் அவ்வளோத்தையுமே சாப்பிட்ருங்க, நான் பங்கே கேட்க மாட்டேன்.
அப்போ நீ வச்ச அவியலை நீ தின்னே பார்க்கலையா?
அதை எப்படி அத்தை தின்னு பக்கமாக வைக்க முடியும்? தின்னு பார்த்தேன் அத்தை. அது மட்டும் இல்லை, அவியலுக்கு என்னென்ன போடணும்னு பார்த்து பார்த்து போட்டு செஞ்சு வச்சுருக்கேன்.
அப்போ நான் தான் அவ்வளோத்தையும் சாப்பிடணுமா?
ஆமாத்த, நீங்கள் தான் அவ்வளோத்தையும் சாப்பிடணும். அது என்னமோ தெரியல அத்தை, நான் இவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து சமையல் செஞ்சாலும் நான் செஞ்ச சாப்பாடை தின்னோம்னா ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் நாக்குக்கு டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது.
இப்போ வச்ச அவியல் எப்படி இருந்து?
கசந்து கிடந்தத்த.
கசந்து கிடந்தா?
நான் எப்பவுமே வைக்கிற அவியலும் இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, கசந்தே இருக்குது. அதுதான் என்ன காரணம்னு புரியலை.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன காரணத்தை?
நான் குழம்புக்குன்னு வெட்டி வச்சிருந்தா பாவக்காயும் சேர்த்து நீ அதுக்குள்ளே போட்டிருக்க, அதான் அவியல் கசந்து கிடக்கு.
ஓ, அதுதான் கசந்து கிடந்தாங்க. நானும் கொரோனா வந்துட்டோன்னு பயந்து போயிட்டேன். இதே நீங்கள் சட்டியில் இருக்கிற பாவக்காய் அவியல் அவ்வளோத்தையும் நீங்கள் சாப்பிட்ருங்க, நான் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கேன்.